கடகராசி அன்பர்கள், கடகராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி 12ஆம் இடத்தில் விரய குருவாக வருகிறார். கார்த்திகை மார்கழியாக 2 மாதம் மற்றும் உங்களுடைய ராசியில் உச்சம் பெற்றிருப்பார் குரு பகவான். குலதெய்வ பிரார்த்தனை மிகவும் அவசியம் இக்காலகட்டத்தில். கடகராசி அன்பர்களுக்கு என்னதான் அஷ்டமத்தில் சனி விலகினாலும் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் குடும்பத்தில் சில தொல்லைகளை கொடுக்கலாம். 2ஆம் இடத்தில் கேது மற்றும் 8ஆம் இடத்தில் ராகு பகவானின் சஞ்சாரம் இவர்களுக்கு சில தொல்லைகளை கொடுக்கும். ஆகவே ஒரு 2 மாத காலத்தில் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இவர்களுக்கு பல செலவுகளை அதிகரிக்கலாம். இந்த கடகராசி அன்பர்கள் குறிப்பாக உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வரலாம். விரயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு மருத்துவ செலவுகளை அதிகரிப்பார். கல்வியில் சற்று படிப்பிலையும் பிள்ளைகளுக்கு ஆர்வங்கள் குறையலாம். இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதனால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். இந்த கடகராசி அன்பர்கள் குரு பெயர்ச்சியினுடைய அடுத்த ஓராண்டு காலம் இவர்கள் வியாழக்கிழமை தோறும் குரு ஹோரையில் தீபமேற்றி குரு பகவானை வணங்க சற்று குரு பகவானின் அனுகிரகம் அதிகரிக்கலாம். குரு பகவானின் தன்மை 12ஆம் இடத்திலையும் மற்றும் ஜென்மத்திலையும் இருப்பது கடகராசி அன்பர்களுக்கு அந்த அளவிற்கு எந்த விதமான நற்பலன்களையும் பெரிதளவிற்கு கொடுக்காது. மனதில் சுமைகள் மற்றும் குடும்பத்தார் உறவினரிடத்தில் சண்டை சச்சரவுகள் இது அனைத்தும் இவர்களுக்கு இன்னும் சற்று காலம் தொடரலாம். ஆகவே இந்த கடகராசி அன்பர்கள் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. குரு பெயர்ச்சியின் காலத்தில் விரயத்திலையும் ஜென்மத்திலையும் இருக்கக்கூடிய காலத்தில் இவர்கள் சிவபெருமானுக்கு மிருத்யுஞ்சய ஜபம் செய்து மிருத்யுஞ்சய ஹோமம் வீட்டில் செய்து கொள்வது ஒரு மிகச்சிறந்த பரிகாரமாகும். குரு பகவானின் அனுகிரகம் இவர்களுக்கு கிடைப்பதற்கு திருப்பட்டூர் சென்று பிரம்மபுரீஸ்வரரை வழிபடலாம். rahu kethu peyarchi 2ஆம் இடத்தில் கேது பகவானும் 8ஆம் இடத்தில் ராகு பகவானும் வருகிறார். இதில் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் அதிகமான பாதிப்புகளை கொடுக்கும். தோல் சம்பந்தப்பட்ட வியாதி ஏற்கனவே இருப்பவர்களுக்கு அது அதிகரிக்கலாம். சின்ன சின்ன குறைபாடுகள் இவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையிலையும் வந்து போகும். பூசம் மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில ஏமாற்றங்கள் காத்திருக்கிறது. பரம்பரையாக வரவேண்டிய சொத்து பாக்கிகள் மற்றும் உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகளில் ஏமாற்றம் அடையலாம். வழக்குகள், விசாரணைகள் என்று உங்களுக்கு சற்று அலைச்சல்களும் உண்டு. ஆகையினால் இவர்கள் சனிக்கிழமை தோறும் அன்னதானங்கள் செய்து மற்றும் ராகு கேதுவுக்கு தீபமேற்றி வருவது நல்லது. சனிக்கிழமை யமகண்ட காலத்தில் காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள் விநாயகருக்கு தேங்காய் உடைத்து தேங்காயில் நெய் தீபம் ஏற்றுவது. ஒரு இலை எடுத்துக்கணும், பச்சரிசி போடணும், அதில் தேங்காயை உடைச்சி அதில் நெய் தீபம் ஏற்றி வர சனிக்கிழமை காலை 9 மணி முதல் 10:30 வரை இந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை இவர்கள் மேற்கொண்டால் ராகு கேது பெயர்ச்சிக்கு இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையை தரும்.